நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருப்பத்தூரில் மனு கொடுத்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக தேவையானதை வழங்க உத்தரவிட்ட மாவட்ட ஆட்சியர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்டம்பள்ளி அடுத்த தேர்தாண்டப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் வடிவேல். இவருக்கு திருமணம் ஆகி 2 பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளைகள் உள்ளன. இவர் மூவருமே அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வெளிநாட்டில் மின்கம்பி மீது பணியாற்றிக் கொண்டிருந்த போது திடீரென கீழே விழுந்து கால் முறிவு ஏற்பட்டு இப்பொழுது மாற்றுத்திறனாளியாக உள்ளார். வேலைக்கும் செய்ய போக முடியாமல் வீட்டிலேயே இருந்து வருகிறார். தங்களுக்கு அரசு சார்பில் 3 சர்க்கரையில் வாகனம் வேண்டும் என கடந்த ஆண்டிலிருந்து இதுவரை 20க்கும் மேற்பட்ட முறை மனுக்கள் கொடுத்துள்ளதாகவும் ஆனால் இதுவரை வழங்கவில்லை எனவும் இதனால் எனது பிள்ளைகளை பள்ளிக்கு அழைத்துச் செல்வதற்கு முடியவில்லை என வேதனையோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் மனு அளித்திருந்தார். அதனை பெற்றுக் கொண்ட மாவட்ட ஆட்சியர் சிவ சௌந்தரவல்லி அடுத்த வாரம் திங்கட்கிழமை அவருக்கு இரு சக்கர வழங்க வேண்டுமென அதிகாரிக்கு அவர் உத்தரவிட்டார். மேலும் ரேஷன் கார்டில் தற்பொழுது 20 கிலோ அரிசி மட்டுமே வழங்கி வருவதாகவும் அவற்றை மாற்றி 35 கிலோ வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட வட்ட வழங்கல் அதிகாரியை அழைத்து இது குறித்து நடவடிக்கை எடுக்கவும் ஆட்சியர் உத்தரவிட்டார். ஒரு ஆண்டு காலமாக மனு கொடுத்து வந்த நிலையில் தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றுள்ளது.
என் பேர் வடிவேலு. நான் கேத்தாண்டப்பட்டி சின்னூரில் வசிக்கிறோம். இந்த மனு இது வண்டி ஸ்கூட்டி பசங்களை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறதுக்கு வண்டி வேணும். அதுக்காக மனு கொடுக்கறதுக்கு வந்தோம். அப்புறம் 35 கிலோ அரிசி போடுறதுக்கு 3 பசங்க, 2 பொண்ணு ஒரு பையன். அந்த பசங்களுக்கு ரொம்ப 20 கிலோ அரிசி வாங்கிட்டு ஒன்றும் சமாளிக்க முடியல. அதுக்கு 35 கிலோ அரிசி வேணுன்றதுக்காக மனு கொடுக்கறதுக்கு வந்திருந்தோம்.
இதனால் எவ்வளோ வாட்டி மனு கொடுத்துருக்கீங்க?
போன வருஷம் ஒரு 20 மனு கொடுத்துருப்பேன். ரெண்டுத்துக்கும் வண்டிக்கு 20 மனு கொடுத்துருப்பேன், கார்டுக்கு 20 மனு கொடுத்துருப்பேன்.
ஆ.
எனக்கு பெருசாக இப்போ NPHS கார்டாக போட்டிருக்காங்க. PHS card போடுறதுக்கு NPH card போட்டிருக்காங்க. 20 கிலோ 5 பேர் இருக்கிறோம். இப்போ நானும் 3 பசங்க, 3 பசங்களும் அந்த 20 கிலோ அரிசி பத்தலை. அங்கங்கே நான் எந்த வேலைக்கும் கூலிக்கு போக முடியல, வீட்டிலையும் எங்கேயும் போகிறதில்ல. இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம என்ன பண்ணுறது சார்?
கலெக்டர் என்ன சொன்னாங்க?
கலெக்டர் போட்டு தரேன் சொல்கிறேன், போட்டு தர சொல்லிக்கிறேன், சொல்கிறேன், கண்டிப்பாக கொடுக்குறேன், திங்கக்கிழமை உங்களுக்கு வண்டி கொடுக்குறேன், நானே கூப்பிட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
புறம்போக்கு தான் அது. அது எந்த வகையிலும் பொருந்தாது.
பார்ப்போம்.
அது எந்த வகையிலும் பொருந்தாது.